ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற திரைப்படத்தோட பேர் என்னன்னா த சேசர்ங்கிற ஒரு வெறித்தனமான சீரியல் கில்லர் பிலிம் பத்தி தான் இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலுல சவுத் கொரியால நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தழுவிதான் இந்த திரைப்படத்தையே எடுத்திருக்காங்க. கண்டிப்பா இந்த திரைப்படம் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இன்னும் நம்ம சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அமைக்கிருங்க. சரி வாங்க இப்ப நம்ம கதைக்குள்ள போலாம். படத்தோட ஸ்டார்டிங்லயே ஒரு பையனும் பொண்ணும் ரோட்ல நின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு வந்துட்டு ஒரு ப்ராஸ்டியூட், அந்த பையன் இந்த பொண்ணோட கஸ்டமரு. இந்த பொண்ணோட கார்ல அந்த கஸ்டமரோட வீட்டுக்கு போறாங்க. ஆனா ஒரு வாரம் ஆயுமே அந்த ப்ராஸ்டியூட்டோட காரு அதே தெருவுல தான் நிக்குது. போலீஸுமே அந்த கார்ல இருக்கிற நம்பர் பிளேட்டை வச்சு அந்த காரோட ஓனருக்கு போன் பண்றாங்க. இந்த காரோட ஓனர் வேற யாரும் இல்ல, நம்ம ஹீரோ தான். ஆக்சுவலா நம்ம ஹீரோ வந்துட்டு ஒரு மாமா, அதே சமயத்துல இவர் ஒரு எக்ஸ் போலீஸ்மேன். நம்ம ஹீரோவுமே அந்த ப்ராஸ்டியூட்ட பயங்கரமா திட்டிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா கடந்த மூணு மாசத்துல இவர் கம்பெனில இருந்து மூணு பொண்ணுங்க காணாம போயிட்டாங்க. பணத்தை வாங்கிட்டு எங்கிட்ட இருந்து தப்பிச்சு போயிடுறாளுங்கன்னு இவர் பயங்கர கோபமா இருக்காரு. இங்க இருந்து கட் பண்ணா இப்ப ஒரு மொட்டையை காட்டுறாங்க. இந்த மொட்டை நம்ம ஹீரோட அசிஸ்டன்ட். இவன் கூட்டமா இருக்கிற இடத்துல எல்லாம் போய் உங்களுக்கு இந்த பொண்ணு வேணும்னா இந்த நம்பருக்கு போன் பண்ணுங்கன்னு ஒவ்வொரு கார்லயும் கார்டை வச்சுட்டு போறான். நம்ம ஹீரோவுமே ரொம்ப கடுப்பா இருக்கான். இவனுக்கு கடன் கொடுத்தவனுமே ஏண்டா உனக்கு கடன் கொடுத்தா திருப்பி கொடுக்க மாட்டியா, பணத்தை எப்ப தருவேன்னு நம்ம ஹீரோவை கிளி கிளின்னு கிழிக்கிறான். நம்ம ஹீரோவுமே சார் கோச்சிக்காதீங்க சார், எங்கிட்ட காசு வாங்கின பிள்ளைகள்லாம் எங்கேயோ ஓடி போயிடறாளுங்க, கூடிய சீக்கிரத்துல உங்களோட பணத்தை கொடுத்துருவேன்னு நம்ம ஹீரோ இப்ப போனை கட் பண்ணிடுறான். இப்ப நம்ம ஹீரோவுமே பயங்கர சோகமா ரோட்ல போய்கிட்டு இருக்கா. ரோட்ல போயிட்டு இருக்கும் போது இவன் அசிஸ்டன்ட் போன் பண்றான். போன் பண்ணி பாஸ் ஒரு வீணா போனவன் பொண்ணு வேணும்னு போன் பண்ணான், நம்ம கிட்ட இருக்கிற எல்லா பொண்ணையுமே காட்டிட்டேன், ஆனா அவனுக்கு யாரையுமே பிடிக்கல, இப்ப என்ன பண்றதுன்னு அந்த அசிஸ்டன்ட் கேட்க ஹீரோவுமே மிஞ்சின்னு அனுப்பி வைக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்ல அசிஸ்டன்ட் என்ன சொல்றானா, பாஸ் அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு இன்னைக்கு லீவ் கேட்டிருக்கா அப்படின்னு சொல்ல இப்ப நம்ம ஹீரோவுமே நான் பேசிக்கிறேன்னு போன வைக்கிறான். இங்க இருந்து கட் பண்ணா மிஞ்சின்னு காட்டுறாங்க. அவளுக்கு உடம்பு சுத்தமா முடியல, அவளுக்கு ஒரு குட்டி பொண்ணு இருக்கு. அந்த குட்டி பொண்ணு தான் இவங்க அம்மாக்கு மருந்து மாத்திரை எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கா. இப்ப நம்ம ஹீரோ கிட்ட இருந்து மிஞ்சினுக்கு கால் வருது. நம்ம மிஞ்சினை இனிமே ஹீரோயினே கூப்பிடலாம். நம்ம ஹீரோவுமே ஹீரோயினை பார்த்து இன்னைக்கு நைட்டு மட்டும் ஒரு கஸ்டமர் போய் அட்டன் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்ல ஹீரோயினுமே பாஸ் சொன்னா புரிஞ்சுக்குங்க, என்னால உடம்பு சுத்தமா முடியல, என்னால போக முடியாது அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவுமே நீ மட்டும் இப்ப போலினா உன்னோட சம்பளத்தை குறைச்சிருவேன், அப்படி இல்லைன்னா உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்ல இப்ப நம்ம ஹீரோயினுக்குமே வேற வழி இல்லாம அவங்களும் ஒர்க்கு கிளம்புறாங்க. அவங்க குட்டி பொண்ணுமே ஹீரோயினை பார்த்து அம்மா வேலைக்கா போறீங்க அப்படின்னு கேட்க ஹீரோயினுமே அவங்க குழந்தைய பார்த்து ரெண்டே மணி நேரத்துல அம்மா திரும்பி வந்துருவேன், நீ படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வெளியே போயிடுறாங்க. இப்ப நம்ம ஹீரோயினுமே கஸ்டமரை பிக்கப் பண்றதுக்காக அந்த இடத்துக்கு போறா. இங்க இருந்து கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோ அவன் போன்ல இருக்கிற கான்டாக்ட்ஸ்ல எடுத்து பாத்துக்கிட்டு இருக்கான். அப்படி பாத்துட்டு இருக்கும்போது ஒரு நம்பர்ல இருந்து மட்டும் இவனுக்கு நிறைய கால்ஸ் வந்திருக்கு. அந்த நம்பரை பார்த்ததுமே ஃபோர் எயிட் எயிட் ஃபைவ் இந்த நம்பரை எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்குலன்ட்டு அவன் அசிஸ்டன்ட் கிட்ட கேட்க அவன் அசிஸ்டன்ட் என்ன சொல்றானா, பாஸ் இதே நம்பர் தான், நம்ம கிட்ட இருக்கிற எல்லா பொண்ணையும் காட்டி எந்த புள்ளையுமே பிடிக்காம மிஞ்சி நீ கூட்டிட்டு போயிருக்கான்ல, அவனோட நம்பர் தான் இது அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோக்கு இங்கதான் ஒண்ணு ஸ்ட்ரைக் ஆகுது. அதனால இப்ப நம்ம ஹீரோ என்ன பண்றானா, அவன் கஸ்டமர் நம்பர் எல்லாத்தையுமே ஒரு நோட்ல நோட் பண்ணி வச்சிருப்பான். இப்ப அந்த நம்பரு அந்த நோட்ல இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கும்போது நம்ம ஹீரோ கம்பெனில இருந்து மூணு பொண்ணுங்க காணாம போயிருப்பாங்களே, அந்த மூணு பொண்ணு காணாம போகும்போதும் அவங்கள இவன் தான் புக் பண்ணிருப்பான். இத பார்த்து நம்ம ஹீரோவுமே இந்த பெருச்சாலி தான் என் பொண்ணுங்க எல்லாத்தையும் எங்கேயோ வித்துட்டு இருக்கான், இவனு சும்மா விடக்கூடாதுன்னு இப்ப ஹீரோயினுக்கு போன் பண்றான். ஹீரோயின் கிட்ட போன் பண்ணி நான் சொல்றத தெளிவா கேளு, உன் கூட ஒருத்த வரான் பாத்தியா, அவன் தான் எல்லா பொண்ணுகளையுமே வித்துருக்கான், நீ ஒண்ணு பண்ணு, அவன் வீட்டுக்கு தானே போற அப்படின்னு கேட்க நம்ம ஹீரோயினுமே ஒரு தெருவோட பேரை சொல்ல, நீ அவன் வீட்டுக்கு போயிட்டு குளிக்க போறேன்னு பாத்ரூமுக்கு வந்துரு, அந்த வீடோட அட்ரஸ எனக்கு மெசேஜ் அனுப்பிடு, இன்னைக்கு அவன் சாக போறான் அப்படின்னு சொல்ல இப்ப நம்ம ஹீரோவுமே ஹேண்ட் கஃப் எல்லாம் எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்புறான். இப்ப நம்ம ஹீரோயினை கார்ல காட்டுறாங்க. படத்தோட ஸ்டார்டிங்ல ஒரு பொண்ணை கூட்டிட்டு போயிருப்பான்ல, அவனே தான். அவன் நம்ம ஹீரோயினை பார்த்து என்னாச்சு உங்க பாஸ் என்ன ரொம்ப கேள்வி கேட்கிறாரு அப்படின்னு கேட்க ஹீரோயினுமே இல்ல எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை அதனாலதான் ஓனர் விசாரிக்கிறாரு அப்படின்னு சொல்ல இப்பத்துல இருந்து இவனை நம்ம கில்லர்னே கூப்பிடலாம். ஹீரோயினுமே இப்ப கில்லரோட வீட்டுக்கு போறாங்க. அவன் வீட்டு வாசலுக்கு போனதுமே நம்ம ஹீரோயினுக்கு இனம் புரியாத ஒரு பயம் வருது. அவன் ஒரு சாவி கொத்து மாதிரி வச்சிருக்கான், அவன் வீட்டு சாவி எதுன்னு அவனுக்கே தெரியல. இப்ப வீட்டுக்குள்ள போனா இந்த கில்லர் என்ன பண்றானா, அந்த வீட்டுக்குள்ள ஒரு நாய் இருக்கு, அந்த நாயை பயமுறுத்துறான். இப்ப நம்ம ஹீரோயினுமே கில்லரோட வீட்டுக்குள்ள போறாங்க. வீட்டுக்குள்ள போனதுமே ஹீரோ சொன்ன மாதிரி குளிக்க போறேன்னு பாத்ரூம்குள்ள போயிடுறாங்க. பாத்ரூம்குள்ள போய் நம்ம ஹீரோக்கு மெசேஜ் அனுப்பி பாக்குறாங்க. ஆனா அந்த மெசேஜ் போவே மாட்டேங்குது. போன் பண்ணான்னு பார்த்தா அங்க டவரும் கிடையாது. நம்ம ஹீரோயினுக்கு லைட்டா பயம் வர ஆரம்பிக்குது. அங்க ஒரு ஜன்னல் இருக்கு. அந்த ஜன்னலை திறந்து தப்பிச்சிடலாம் நம்ம ஹீரோயின் பாக்குறாங்க. ஜன்னலுக்கு பின்னாடி வெட்ட வெளி இருக்குமான்னு பார்த்தா கவருதான் இருக்கு. நம்ம ஹீரோயினுக்கு இப்போ இங்க இருந்து எப்படி தப்பிக்கிறதுனே தெரியல. இப்ப நம்ம ஹீரோயினுமே அந்த பாத்ரூமை பாக்குறாங்க. அங்க ரத்தமும் பொம்பளைகளோட முடியும் இருக்கு. அதை பார்த்தோன்னே இவங்க ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. தலையெல்லாம் லைட்டா நினைச்சுக்கிட்டு அந்த கில்லரை பார்த்து ஹீரோயினுமே என் காண்டம நான் கார்லயே விட்டுட்டு வந்துட்டேன், அதை மட்டும் போய் எடுத்துட்டு வந்துடுறேன்னு இப்ப வெளியே போக பாக்குறாங்க. ஆனா அந்த கதவை கில்லர் பூட்டி வச்சிருக்கான். இப்ப நம்ம ஹீரோ என்ன பண்றானா, இவன் தான் எக்ஸ் போலீஸா இருப்பான்ல, இவனுக்கு ஒரு போலீஸ் ஃப்ரெண்டு உண்டு. அவனுக்கு போன் பண்ணி, டேய் மச்சான் நான் சொன்னேன்ல என் கம்பெனி பொண்ணுங்க எல்லாத்தையுமே ஒருத்த வித்துக்கிட்டு இருக்கானு, அவனோட அட்ரஸ கண்டுபிடிச்சிட்டேன், நீ வாடா அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோட ஃப்ரெண்டுமே ஒரு அரசியல்வாதிக்கு ப்ரொடக்ஷனுக்கு போயிருப்பான் போல இருக்கு. அந்த அரசியல்வாதியோட தலையில ஒருத்தன் சாணி எடுத்து அடிக்க நம்ம ஹீரோ சொன்னது எதுவுமே கண்டுக்காம இந்த போலீஸ்காரன் அவனை பிடிக்க போயிடுறான். இப்ப நம்ம ஹீரோவுமே ஹீரோயின் சொன்ன அந்த தெருவுக்கு வந்து நிக்கிறான். ஆனா ஹீரோயின் கிட்ட இருந்து இன்னும் போன் கால் வரல. நம்ம ஹீரோ போன் பண்ணாலும் நம்ம ஹீரோயின் எடுக்கல. ஏன்னா நம்ம ஹீரோயின் போன வீட்டுல தான் டவரே இருக்காதே. இங்க இருந்து கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க.
அந்த கில்லரு நம்ம ஹீரோயினை கயிறை வச்சு கட்டி போட்டிருப்பான். வெறும் ஜட்டியை மட்டும் போட்டுட்டு கையில ஒரு டூல் பாக்ஸ் எடுத்துட்டு வரான். நம்ம ஹீரோயினை பார்த்து உனக்கு லீஜின தெரியுமா, அதான் உங்க கம்பெனில ஒர்க் பண்ணால ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கூட உன்ன மாதிரிதான் அவளை இங்க கூட்டிட்டு வந்தேன். அவளை இந்த மாதிரி கட்டி போட்டிருக்கும் போது ஓவரா கத்துனா, அதுக்கு நான் என்ன பண்ணேன் தெரியுமா, அவ நாக்கு அறுத்துட்டேன். நீ சத்தம் போட்டினா உன்னோட நாக்கி அறுத்துருவேன்னு நம்ம ஹீரோயினோட வாய்க்கட்ட அவுத்து விடுறான். அந்த கில்லருமே நம்ம ஹீரோயினை பார்த்து உன்னை உயிரோட இங்க இருந்து விடணும்னா ஏதோ நல்ல ரீசனா சொல்லு அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோயினுக்கு பயத்துல பேச்சுவார்த்தையே வர மாட்டேங்குது. அதனால அந்த கில்லர் இப்ப என்ன பண்றானா ஒரு சுத்திலும் உளி எடுத்துட்டு வந்து ஹீரோயின் மண்டையிலே அடிக்க போறான். ஹீரோயினுமே இப்ப ரொம்ப பயந்து போய் எனக்கு ஒரு குட்டி பொண்ணு இருக்கா, அவளை நான் தான் பாத்துக்கணும், உன்னை கெஞ்சி கேக்குறேன், என்னை இங்கிருந்து விட்டுரு அப்படின்னு சொல்ல அவன் எதையுமே கண்டுக்காம இந்த ரீசன்லாம் எனக்கு பத்தாதுன்னு நம்ம ஹீரோயின் தலையிலே அடிக்கிறான். இங்க இருந்து கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோ அந்த தெருவுல இருக்கிற ஒவ்வொரு காரா போய் செக் பண்ணிக்கிட்டு இருக்கான், எங்க ஹீரோயினோட கார் இருக்குன்னு. இப்ப கில்லரோட வீட்டை காட்டுறாங்க. அவன் வீட்டு காலிங் பெல்ல யாரோ அமுக்கியிருக்காங்க. கில்லருமே இப்ப யாருடா வந்திருப்பான்னு போய் பார்த்தா அங்க ஒரு தாத்தா பாட்டி வந்திருப்பாங்க. நம்ம கில்லரை பார்த்து பார்க் இங்க தானே இருக்காரு, அவரு ரொம்ப நாளா சர்ச்சுக்கே வரதில்ல, என்னாச்சு அவருக்கு அப்படின்னு கேட்க இந்த கில்லருமே ரொம்ப கோவமா பார்க்கா பார்க்குன்னா யாரும் கிடையாது, வாயை மூடிட்டு இங்கிருந்து போங்க அப்படின்னு சொல்ல அந்த தாத்தா பாட்டியுமே அவர் இங்கிருந்து போயிட்டாரான்னு இந்த கில்லரை நோண்டி நோண்டி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த கில்லர் தான் பார்க்குன்னு சொல்ற நபரை கொன்றிருப்பான். அவரை கொன்னுட்டு அவர் வீட்லயே இருப்பான். கில்லர் வீட்டுல ஒரு நாய்க்குட்டி இருக்கும்ல, அது அந்த பார்க்கோட நாய்க்குட்டி தான். அந்த நாய்க்கு இந்த தாத்தா பாட்டியை ரொம்ப நல்லாவே தெரியும் போல இருக்கு. அந்த தாத்தா பாட்டியுமே பார்க்கோட நாய்க்குட்டி தானே இது, நாய்க்குட்டி மட்டும் இங்க இருக்கு, அவர் எப்படி இங்கிருந்து போயிருப்பாரு அப்படின்னு சொல்ல நம்ம கில்லருமே இதனால என்ன பண்றானா, இவங்களை மட்டும் இப்ப வெளியே விட்டோம்னா கண்டிப்பா போலீஸ் கிட்ட போய் இதை சொல்லுவாங்க, இவங்களை உயிரோட விடக்கூடாதுன்னு அவங்கள பார்த்து இப்ப ரொம்ப மரியாதையா மேம் என்ன மன்னிச்சிருங்க, அவர் உள்ள தூங்கிட்டு இருக்காரு, அவர் எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும்னு சொல்லிதான் நான் அவரை இல்லைன்னு சொல்லிட்டேன், வீட்டுக்குள்ள வாங்கன்னு கூட்டிட்டு போய் அவங்களையுமே சுத்தில வச்சு கொடூரமா கொண்டுறான். இங்க இருந்து கட் பண்ணா இப்ப நம்ம கில்லர் என்ன பண்றானா, இந்த தாத்தா பாட்டி ஒரு கார்ல வந்திருப்பாங்க, இந்த காரை கொண்டு போய் எங்கேயோ விட்டுட்டு வருவோன்னு இப்ப அந்த கார் எடுத்துட்டு போறான். கார்ல அப்படியே போயிட்டு இருக்கும் போது கரெக்டா நம்ம ஹீரோ கார்லயே போய் மோதிடுவான். காரை இடிச்சதும் நம்ம ஹீரோ சரியான கான்ல காரை விட்டு வெளியே வந்து கில்லரை பார்த்து நான் அவசரமா போயிட்டு இருக்கேன், உன் பேரையும் போன் நம்பர் அட்ரஸ் எல்லாம் கொடு, இன்சூரன்ஸ் பே பண்ணிட்டு போற அப்படின்னு சொல்ல கில்லருமே அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல, வாயை மூடிட்டு போடா அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோக்குமே என்னடா பணம் வேணான்னு சொல்றான் அப்படின்னு அவன் சட்டைய பார்த்தா சட்டையில அங்கங்க கொஞ்சம் ரத்தக்கரை இருக்கு. ரத்தக்கரையை பார்த்த உடனே நம்ம ஹீரோக்கு சின்னதா ஒரு சந்தேகம் வருது. கில்லரை பார்த்து சார் என்ன சார் உங்க காரை நான் வந்து மோதிட்டேன், நான் தானே பணம் கொடுக்கணும், உங்க போன் நம்பரை கொடுங்க அப்படின்னு சொல்ல இந்த கில்லருமே நம்ம ஹீரோக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாம வண்டியை ரிவர்ஸ் எடுக்க பார்த்தா இவனுக்கு பின்னாடி நிறைய கார் வந்து டிராபிக் ஜாம் ஆயிருக்கும். அந்த கில்லர் நம்ம ஹீரோவை பார்த்து மூஞ்சி கொடுத்தே பேச மாட்டேங்கிறான். இப்ப நம்ம ஹீரோ அவனை பார்த்து நீ தானே ஃபோர் எயிட் எயிட் ஃபைவ் அப்படின்னு சொல்ல அவன் அப்படியே திரும்பி பாக்குறான். இப்ப நம்ம ஹீரோவுமே அந்த போன் நம்பருக்கு போன் பண்ண அந்த கில்லரோட பேண்ட் பாக்கெட்ல இருந்து போன் ரிங் ஆகுது. நம்ம ஹீரோவுமே கில்லரை பார்த்து டேய் திருட்டு நாயே, நீ தானே என் பொண்ணுங்க எல்லாத்தையும் வித்துக்கிட்டு இருக்க, இங்க வாடா அப்படின்னு சொல்ல கில்லர் இப்போ கார்ல இருந்து இறங்கி ஓடுறான். நம்ம ஹீரோவுமே கில்லரை பயங்கரமா துரத்திக்கிட்டு இருக்கான். இப்ப கில்லர் என்ன பண்றானா, அவனோட போனை தெருவுல வீசிட்டு போயிடுறான். நம்ம ஹீரோவும் ரொம்ப கஷ்டப்பட்டு இவனை துரத்தி அவன் மூஞ்சி முறையெல்லாம் உடைக்க ஆரம்பிக்கிறாரு. இப்ப நம்ம ஹீரோ கில்லர் அடிச்சுட்டு அவன் பேண்ட் பாக்கெட்ல இருந்த அவன் பர்ஸ் எடுத்துறான். இதுல போட்டிருக்கிற அட்ரஸ்ல தான் நீ இருக்கியா அப்படின்னு கேட்க அவன் வாயவே திறக்க மாட்டேங்கிறான். அவர் கொண்டு வந்த ஹேண்ட் காஃப அந்த கில்லரோட கையில மாட்டி அவனை ரோட்ல தர தரன்னு இழுத்துட்டு வந்துகிட்டு இருக்கான். இப்ப இவங்க ரெண்டு பேர்த்தோட கார் நின்னதுனால அங்க பயங்கரமா டிராபிக் ஜாம் ஆயிருது. இப்ப அதை சால்வ் பண்றதுக்காக ஒரு போலீஸ்காரர் அங்க வராரு. நம்ம ஹீரோ இவனை ஹேண்ட் காஃப் போட்டு கூட்டிட்டு வரதை பார்த்து நீங்க போலீஸா அப்படின்னு கேட்க நம்ம ஹீரோவுமே ஆமான்னு சொல்றான். எங்க உங்க பேட்ச் நம்பர் சொல்லுங்க அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ தான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே வேலையை விட்டு தூக்கி இருப்பாங்களே, இவன் திரு திருன்னு முழிக்க நம்ம ஹீரோவையும் கில்லரையும் அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போயிடுறாங்க. நம்ம ஹீரோவும் ஃப்ரெண்டுக்கு எவ்வளவு போன் பண்ணி பாக்குறான்,
அவனோட ஃப்ரெண்டு போனை அட்டன் பண்ண மாட்டேங்கிறான்.
நம்ம ஹீரோமே அந்த போலீஸ்காரங்களை பார்த்து, சார் நான் சொல்றதை நம்புங்க,
என் கம்பெனில இருக்கிற மூணு பொண்ணுகளை இவன் எங்கேயோ வித்திருக்கான், அவங்க எங்கன்னு கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்ல போலீஸுமே டேய் அந்த பொண்ணுகளை என்னடா பண்ண அப்படின்னு கேட்க அந்த கில்லருமே சார் நான் ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு சொல்றான்.
போலீஸுமே அந்த கில்லரை லெட்டர் எழுதி கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பு அப்படின்னு சொல்ல இவன் லெட்டர் எழுதிட்டு இருக்கும் போது அங்கிருந்த ஒரு போலீஸ்காரரு இந்த காரோட ஓனர் பேர் என்ன அப்படின்னு கேட்க எல்லாருமே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றான். இது உன்னோட கார் தானே அப்படின்னு கேட்க அந்த கில்லர் என்ன சொல்றானா, இல்ல சார் இது என்னோட கார் இல்ல, எனக்கு தெரிஞ்சவங்களோட கார் அப்படின்னு சொல்ல, சரி அவங்க பேரையாச்சும் சொல்லு அப்படின்னு கேட்கும் போது இந்த கில்லரு அந்த பெரிய சொல்ல மாட்டேங்கிறான். போலீஸ்காரங்க இவன் அட்ரஸ் கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறான், இவன் போன் நம்பரை கேட்டாலும் இவன் சரியா சொல்ல மாட்டேங்கிறான். இங்கதான் போலீஸ்க்கு இவன் மேல ஒரு சின்ன டவுட் வருது. போலீஸுமே அவனை பார்த்து அப்ப அந்த ஆள் சொன்ன மாதிரியே நீதான் அந்த ஃபோர் எயிட் எயிட் ஃபைவ் அப்படின்னு கேட்க இவன் சார் என்ன சார் என்ன போய் சந்தேகப்பட்டுக்கிட்டு நான் அவன் இல்ல அப்படின்னு சொல்ல போலீஸ்காரங்களுமே டே மரியாதையா சொல்லு, அந்த மூணு பொண்ணுகளை நீதான் வித்தியா அப்படின்னு கேட்கும் போது போலீஸ்காரங்களை பார்த்து அந்த பொண்ணுகளை ஒண்ணு நான் விக்கல, அந்த பொண்ணுங்க எல்லாத்தையுமே நான் கொன்னுட்டேன்னு சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்றான். இத பார்த்த போலீஸ் ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிடுறாங்க. அந்த கில்லருமே நான் ஒன்பது பேத்த கொன்றிருக்க அப்படின்னு சொல்றான். இங்க இருந்து கட் பண்ணா நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு போலீஸ் காட்டுறாங்க. நம்ம ஹீரோ அவனுக்கு போன் பண்ணி என் கேர்ள்ஸ் ஒருத்தன் கடத்துறான்னு சொன்னேன்ல, அவன் ஒன்பது பொண்ணுகளை கொன்றிருக்கான்டா அப்படின்னு சொல்ல இந்த ஃப்ரெண்டு போலீஸ்க்கு என்ன பண்றதுன்னே தெரியல. பக்கத்துல ஒரு பொம்பளை போலீஸ் இருக்கா, அவளை பார்த்து இந்த மாப்போ மர்டர் கேஸ்ல மூணு பொண்ணுங்க இறந்து போனாங்களே அதுவுமே இந்த மேக்வான் டிஸ்ட்ரிக்ட்ல தான் நடந்துச்சு அப்படின்னு கேட்க அந்த லேடி போலீஸுமே ஆமான்னு சொல்றா. இப்ப நம்ம ஃப்ரெண்டோட போலீஸுமே அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து உங்க போலீஸ் ஸ்டேஷன்ல ஒருத்தர் இருக்கான்ல அவனுக்கும் மாப்போ மர்டர் கேஸுக்கும் சம்மந்தம் இருக்கு, அவனை எங்க கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்ல இந்த போலீஸ்காரங்க அதெல்லாம் கொடுக்க முடியாது, இவன் ஒன்பது பேத்த கொலை பண்ணிருக்கான்னு ரெண்டு போலீஸ்காரங்களுமே மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறாங்க.
இவனுங்க இந்த மாதிரி மாறி மாறி அடிச்சிட்டு இருக்கும் போது இவங்க எல்லாத்துக்குமே ஹெட்டான சீஃப் ஒருத்தர் வராரு.
அந்த போலீஸ்காரங்க இப்படி அடிச்சுக்கிறத பார்த்து டேய் நீங்க போலீஸா இல்ல பொறுக்கியா, எதுக்கு இப்படி தேவையில்லாம அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, எங்கடா அந்த கில்லர் அப்படின்னு கேட்க அந்த கில்லரை காட்டுறாங்க. அவன் மூஞ்சி மோரெல்லாம் உடஞ்சு போயிருக்கும்ல, அதை பார்த்து இந்த சீஃபுமே ஏய் என்னடா இவனை இப்படி அடிச்சு வச்சிருக்கீங்க, கோர்ட்ல கேட்டா என்னன்னு பதில் சொல்றது? அங்க இருந்த எல்லா போலீஸ்காரங்களையுமே நல்லா திட்டிட்டு அந்த கில்லரை வெளியே கூட்டிட்டு வர சொல்றாரு. சீஃப் என்ன பண்றாருன்னா அந்த கில்லரை ஹீரோட ஃப்ரெண்ட கூட்டிட்டு போக சொல்லிடுறாரு. சீஃபுமே ஹீரோட ஃப்ரெண்ட பார்த்து இவனை யார் அடிச்சதுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க, யார் இவனை அடிக்கல சார், இவனை யார் அடிச்சான்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்ல, முதல்ல அதை கண்டுபிடி அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. இப்ப நம்ம ஹீரோட ஃப்ரெண்டுமே ஹீரோவை பார்த்து ஆபீஸுக்கு வாடான்னு அங்கிருந்து கிளம்பி போயிடுறான். இப்ப நம்ம ஹீரோ அந்த கில்லரோட கார்ல இருந்து நமக்கு ஏதோ எவிடன்ஸ் கிடைக்குமான்னு கில்லரோட காருக்குள்ள போறான். காருக்குள்ள போய் பார்த்துட்டு இருக்கும் போது அந்த காரோட ஆர்சி புக்கும் அந்த காருக்குள்ள இருந்து நிறைய சாவி கொத்து கிடைக்குது. இப்ப இதெல்லாம் எடுத்துட்டு நம்ம ஹீரோ இப்ப என்ன பண்றான்னா அந்த ஆர்சி புக்ல போட்டிருந்த அந்த அட்ரஸுக்கு போறான். அந்த அட்ரஸ்ல போய் விசாரிக்கும் போது அங்க இருந்து ஒரு லேடி என்ன சொல்றாங்கன்னா, இந்த காரு எங்க தாத்தா பாட்டியோடது தான், இப்பதான் ஆறு மணிக்கு பார்க்குன்னு ஒருத்தரை பாக்குறதுக்காக போனாங்க அப்படின்னு சொல்ல, ஆனா அந்த சாவி கொத்து அவங்களோடது இல்ல அப்படின்னு சொல்றாங்க. இங்க இருந்து கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா அவன் அசிஸ்டன்ட்டுக்கு போனை போட்டு வர சொல்றான். அவன் அசிஸ்டன்ட பார்த்து, டேய் இந்த சாவி கொத்து புடி, அங்க ஒரு சர்ச் இருக்கு பாத்தியா, அந்த ஊர்ல இருக்கிற எல்லா கதவுலையும் போய் இந்த சாவியை போட்டுப்பாரு, எந்த வீட்டோட கதவை இந்த சாவி திறக்குதோ அப்படி திறந்துச்சுன்னா எனக்கு போன் பண்ணு, முக்கியமா அந்த வீட்டுல டவர் இருக்காது, போய் தேடுப்போ அப்படின்னு சொல்ல அவன் அசிஸ்டன்ட்டுமே என்ன பண்றதுன்னு தெரியாம இப்ப தேட போறான். இங்க இருந்து கட் பண்ணா போலீஸ் ஸ்டேஷன்ல நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு நம்ம கில்லரை பயங்கரமா விசாரிச்சுக்கிட்டு இருக்கான். மரியாதையா சொல்றான், அந்த பொண்ணுங்களை எப்படி கொலை பண்ண அப்படின்னு கேட்க கில்லர் என்ன சொல்றான்னா, ஹேமரை வச்சுதான் எப்பவுமே அவங்களை அடிச்சு கொல்லுவேன், அதுக்கப்புறம் தான் அவங்கள ரெண்டு மூணு பீஸா வெட்டுவேன் அப்படின்னு சொல்ல, பன்னியை கொல்றதெல்லாம் பாத்திருக்கீங்களா, மனுஷனோட உடம்பும் பன்னியோட உடம்பும் ஏறத்தாழ ஒண்ணுதான், முதல்ல சுத்தியில வச்சு அவங்க மண்டையை பொழப்பேன், அதுக்கப்புறம் அவங்கள பன்னிக்கடையில பன்னிக்கறியை தொங்க விடுற மாதிரி அவங்கள தொங்க விடுவேன், அவங்க முதுகுக்கு பின்னாடி இருக்கிற ஏதோ ஒரு மசல்ல கத்திய வச்சு கண்டமேனிக்கு கிழிப்பேன், அப்புறம் ஒரு நாளைக்கு அந்த பாடியை தொடவே மாட்டேன். இந்த மாதிரி பண்ணோம்னா ஒரு நாள்ல அவங்க உடம்புல இருக்கிற எல்லா பிளட்டுமே வெளியே போயிரும், அவங்க உடம்ப தூக்கி அவங்க தலை தனியா கை தனியா வெட்டுறதுக்கு எனக்கு ரொம்ப வசதியா இருக்கும் அப்படின்னு இவன் கொலை பண்ணத என்னமோ ஒரு கலைஞ தன்னோட படைப்பை பத்தி ரசிகங்கிட்ட ரசிச்சு சொல்ற மாதிரி ரொம்ப ஆர்வமா சொல்லிக்கிட்டு இருக்கான். ஹீரோட ஃப்ரெண்டுமே சரி அந்த பாடியில எங்க வச்சிருக்க அப்படின்னு கேட்க அதுக்கு மட்டும் இவன் என்ன கேட்டாலும் பதில் பேச மாட்டேங்கிறான். இப்ப நம்ம ஹீரோவுமே கரெக்டா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர அவன் ஃப்ரெண்ட பார்த்து, டேய் இன்னைக்கு கூட ஒரு பொண்ணை கூட்டிட்டு போனான், அந்த பொண்ணு எங்க இருக்கான்னு கேள்றா அப்படின்னு சொல்ல ஹீரோட ஃப்ரெண்டுமே ஹீரோவை பார்த்து, டேய் அவன் எப்படி கேட்டாலும் இதை மட்டும் சொல்ல மாட்டேங்கிறான், நீ ஒண்ணு பண்ணு, உன் கூட நான் ஒரு போலீஸ்காரன் அனுப்பி வைக்கிறேன், அந்த பொண்ணோட வீட்டுக்கு போங்க, அந்த பொண்ணோட வீட்டுக்கு போய் அந்த பொண்ணோட தலைமுடி ஏதோ இருந்தா இங்க கொண்டு வாங்க, இவன் சட்டையில இருக்கிற பிளட் சாம்பிள்ஸையும் அந்த பொண்ணோட தலைமுடியில இருக்கிற டிஎன்ஏவும் ஆகுதான்னு பாக்கலாம் அப்படின்னு இப்ப நம்ம ஹீரோவோட ஒரு போலீஸ்காரங்களை அனுப்பி வைக்கிறாங்க. இப்ப நம்ம ஹீரோவும் ஹீரோயின் வீட்டுக்கு போறான். பார்த்தா கதவு பூட்டி இருக்கு. நம்ம ஹீரோக்கு சுத்தமா பொறுமை இல்ல. அதனால ஹீரோ இப்ப என்ன பண்றான்னா ஹீரோயினோட வீட்டு கதவை உடைக்கிறான். அங்க பார்த்தா ஹீரோயினோட பொண்ணு பயந்து போய் நின்னுட்டு இருக்கா. போலீஸ்காரங்களுக்கு போன் பண்ணி, போலீஸ் போலீஸ் எங்க வீட்டுக்கிட்ட ரெண்டு தேவாங்க நின்னுட்டு இருக்கு, வந்து புடிச்சிட்டு போங்கன்னு இவங்க ரெண்டு பேத்தையும் அசிங்க அசிங்கமா திட்டுறா. ஹீரோயினோட பொண்ணுமே ஹீரோவை பார்த்து, நீ தானே உடம்பு சரியில்லாத எங்க அம்மாவை போன் பண்ணி வேலைக்கு வர சொன்னது, எதுக்காக எங்க அம்மாவோட தலைமுடியில எடுக்கிறீங்க, எங்க அம்மாக்கு என்ன ஆச்சுன்னு கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கா.
இப்ப ஹீரோயினோட தலைமுடியில எடுத்துட்டு அங்க இருந்து கிளம்ப பாக்குறாங்க. ஆனா நம்ம ஹீரோ தான் கதை உடைச்சிருப்பான்ல, இந்த குட்டி பொண்ணையும் தனியா விட முடியாது. அதனால ஹீரோயினோட பொண்ணை இவன் கூடயே கூட்டிட்டு போறான். இங்க இருந்து கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோ என்ன பண்றானா, கில்லர் கிட்ட இருந்து ஒரு பஸ் எடுத்திருப்பான்ல, அதுல அவனோட டிரைவிங் லைசன்ஸ் இருக்கும். அந்த டிரைவிங் லைசன்ஸ்ல இருக்கிற அட்ரஸுக்கு போறான். அங்க போனா கில்லரோட அக்காவும் அவங்க ஹஸ்பண்டும் இருப்பாங்க. நம்ம ஹீரோ கில்லரோட அக்காவை பார்த்து உங்க தம்பியை நீங்க கடைசி எப்ப பாத்தீங்க அப்படின்னு கேட்க அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க பார்த்து மூணு வருஷம் ஆச்சு, அவங்க கூட நான் டச்லயே இல்ல அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஹீரோவுமே கில்லரோட அக்காவை பார்த்து, இந்த பாருங்க உங்க தம்பி நான் காசு கொடுத்து கூட்டிட்டு வந்த பிள்ளைகளை என்ன பண்ணானே தெரியல, அதனால நமக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்குவோம், உங்க தம்பியால ஏற்பட்ட நஷ்டத்தை நீங்க தான் கொடுக்கணும், பணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்ல இவங்க இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருக்கும்போது வில்லனோட அக்காக்கு ஒரு பையன் இருப்பான் போல இருக்கு. அந்த பையனை பார்த்தா அவன் தலையில ஃபுல்லா ஒரே தையலா இருக்கு. அவங்க அக்கா என்ன சொல்றாங்கன்னா, என் பையன் பிறக்கும் போது நல்லாதான் இருந்தான். ஒரு நாள் என்னோட குழந்தையும் என் தம்பியும் வீட்டுல தனியா விட்டுட்டு போனேன். நான் வீட்டுக்கு திரும்பி வந்து பார்க்கும்போது என் தம்பி கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாம என் பையன் அந்த மாதிரி பண்ணிட்டான்னு அவங்க அக்கா ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இதனால நம்ம ஹீரோ அங்கிருந்து வந்துடுறான். இங்க இருந்து கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா, நம்ம ஹீரோ மாதிரி அந்த சிட்டில நிறைய பேர் ப்ராஸ்டிடியூஷன் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, இப்ப அந்த சென்டருக்கு எல்லாம் போறான். அங்க போய் நான் போலீஸ், மரியாதையா நான் கேக்குற டீடைல்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்ல அங்கிருந்து ஒருத்தனுமே எங்க உன் பேட்சை காட்டு அப்படின்னு கேட்க நம்ம ஹீரோ இருந்த கோவத்துல ஒரு சேர் எடுத்து அவன் மண்டையிலேயே அடிக்கிறான். இதனால நம்ம ஹீரோ கேட்கிற டீடைல்ஸ அவங்க கொடுக்கறேன்னு சொல்லிடுறானுங்க. நம்ம ஹீரோவுமே ஃபோர் எயிட் எயிட் ஃபைவ் இந்த நம்பர் உங்க லிஸ்ட்ல இருக்கான்னு பாரு அப்படின்னு சொல்ல அவங்களும் செக் பண்ணி பாக்குறாங்க. செக் பண்ணி பார்க்கும்போது இங்கேயுமே அந்த கில்லர் கூட போன எந்த பொண்ணுகளுமே திருப்பி வரவே இல்ல. நம்ம ஹீரோவும் இதே மாதிரி நிறைய ப்ராஸ்டிடியூஷன் நடக்கிற இடத்துல போய் விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ ஒரு இடத்துல விசாரிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த கில்லர் கூட போய் ஒரே ஒரு பொண்ணு மட்டும் உயிரோட திரும்பி வந்திருக்கா. அந்த பொண்ணை இப்போ நம்ம ஹீரோ மீட் பண்ண போறான். அந்த பொண்ணு கிட்ட போய் நம்ம வில்லனை பத்தி சொல்லி உங்ககிட்ட ஏதோ அவன் ஸ்ட்ரேஞ்சா நடந்துகிட்டானா அப்படின்னு கேட்க அதுக்கு அந்த பொண்ணு என்ன சொல்றானா, நான் பார்த்ததுலயே வித்தியாசமான கஸ்டமர்னா அது அவன் தான். நான் அவனை சந்தோஷப்படுத்துறதுக்காக என்னென்னமோ பண்ணி பார்த்தேன், ஆனா அவனால சுத்தமா முடியல. ஏன்னா அவன் ஒரு இம்பார்ட்டன்ட். அவன் இம்பார்ட்டன்ட் தெரிஞ்ச உடனே நான் அங்கிருந்து வந்துட்டேன். ஆனா அவன் என்ன சும்மா விடல. எனக்கு அடிக்கடி போன் பண்ணி அவன் கூட வந்து வாழ சொன்னான். அவன் கூட வாழலினா என்னை கொல்லுவன் வேற அப்பப்ப மிரட்டினா. எனக்கு அடிக்கடி வேற அவன் உடம்பு ஃபுல்லா ரத்தமா இருக்கிற போட்டோ அனுப்புவான், நினைச்சாலே பயமா இருக்கு அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல இதெல்லாம் கேட்ட நம்ம ஹீரோவுக்குமே என்ன பண்றதுனே தெரியல. இப்ப ரொம்ப சோகமா காருக்குள்ள போறான். அந்த பொண்ணுமே நம்ம ஹீரோவை பார்த்து அவன் வேற யாரையா கொன்னுட்டானா அப்படின்னு கேட்க இந்த எல்லா விஷயத்தையுமே ஹீரோயினோட பொண்ணு கேட்டுருவா. அவங்க அம்மாக்கு ஏதோ ஆயிருச்சோன்னு அந்த குட்டி பொண்ணு கதறி கதறி அழுக ஆரம்பிக்கிறா. இங்க இருந்து கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. அவங்க இன்னும் சாகல, அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உயிர் இருக்கு. அவங்களுமே தப்பிக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்க இருந்து கட் பண்ணா நம்ம ஹீரோட அசிஸ்டண்ட காட்டுறாங்க. அவன் ஒவ்வொரு வீட்டுக்கா போய் சாவி போட்டு பாத்துக்கிட்டு இருக்கான். இப்போ ஒரு வீட்டு கதவை அங்க இருந்த சாவி ஓபன் பண்ணுது. நம்ம ஹீரோக்கு போன் போட்டு வர சொல்றான். ஆனா இந்த இடத்துல ஃபுல் டவருமே இருக்கு. இப்ப நம்ம ஹீரோவும் அவனோட அசிஸ்டன்ட்டும் அந்த வீட்டுக்குள்ள போய் ஏதாவது கிடைக்குமான்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு ஒண்ணுமே கிடைக்கல. சரி வீட்டை விட்டு வெளியே போலான்னு இப்ப வெளியே வரும்போது இந்த வீட்டோட ஓனர் வரான். நான் எப்படி வீட்டுக்குள்ள இவங்க இருக்கிறத பார்த்துட்டு இவங்களதான் திருடுனா அடிக்கணும். ஆனா நம்ம ஹீரோவை அந்த அசிஸ்டன்ட பார்த்து அந்த வீட்டு ஓனர் ஓடுறான். இதை பார்த்து நம்ம ஹீரோவுமே அப்ப இவனுக்கும் அந்த கில்லருக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கு, அவனை புடிடான்னு நம்ம ஹீரோவும் அவனோட அசிஸ்டன்ட்டும் பயங்கரமா அந்த ஹவுஸ் ஓனரை துரத்துறாங்க. இந்த மாதிரி இவங்க துரத்திட்டு போயிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ ஒரு இடத்துல விழுந்துருவான். இப்ப அதனால அந்த மொட்டை அசிஸ்டன்ட் அந்த ஹவுஸ் ஓனரை துரத்திக்கிட்டு இருக்கான். அந்த ஹவுஸ் ஓனரு இந்த அசிஸ்டன்ட் காரனை போட்டு பொல பொலன்னு பொழந்துடுறான். அவன் தலையில கல்ல போட்டு சாவடிக்கலான்னு பாக்குறான். ஆனா நம்ம ஹீரோ கரெக்டா அந்த தடுத்து விட்டுறான். இப்போ இங்க இருந்து கட் பண்ணா இப்ப அந்த கில்லர் விசாரிக்கிறதுக்காக அந்த போலீஸ் ஸ்டேஷனோட ஹையர் ஆபீசர் வராரு. அவரு எவ்வளவு விசாரிச்சாலும் இவன் வாயை திறக்கிற மாதிரியே தெரியல. இவங்களுக்குமே என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த ஹையர் ஆபீசர் என்ன சொல்றாருன்னா, நம்ம நாட்டு சட்டப்படி ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணி பன்னெண்டு மணி நேரத்துல ஜட்ஜு முன்னாடி போய் அவனை நிக்க வைக்கணும். நாளைக்கு காலைல பத்து மணி வரைக்கும் தான் நமக்கு டைம் இருக்கு. அதுக்குள்ள இவனுக்கு எகென்ஸ்ட் எந்த சாட்சி ரெடி பண்ணலினா இவன் ஈஸியா இங்க இருந்து வெளியே போயிருவான். இத்தனை கொலை பண்ணவனை நம்ம சும்மா விடக்கூடாது. இவன் பாடியெல்லாம் எங்க புதைச்சிருக்கான்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்ல அங்கிருந்து இன்னொரு ஆபீசர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒண்ணு, அந்த பணத்தை எல்லாத்தையுமே அவன் வீட்டுல தான் புதைச்சு வச்சிருக்கணும், அப்படி இல்லைன்னா பக்கத்துல இருக்கிற ஏதோ மலையில புதைச்சு வச்சிருப்பான் அப்படின்னு சொல்ல அந்த சீஃபுமே கரெக்ட், நம்ம ஊர்ல ஒரே ஒரு மலை தான் இருக்கு, அந்த மலையில போய் நீங்க செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல இப்ப போலீஸ்காரங்களுமே அந்த இடத்துல போய் செக் பண்றாங்க. ஆனா அவங்களுக்கு எந்த விதமான க்ளூவும் கிடைக்கல. இப்ப போலீஸ்காரங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த கில்லர் தான் உண்மையை பேச மாட்டேங்கிறானே, இவன் வாயில இருந்து உண்மையை வர வைக்கிறதுக்காக ஒரு டாக்டர் கூட்டிட்டு வராங்க. அந்த டாக்டருமே நம்ம கில்லரை பார்த்து, பார்த்தா நல்ல பையன் மாதிரி இருக்க, நீ ஏன் ரேப் பண்ண போற, நீ நினைச்சாலும் அந்த பொண்ணுகளை உன்னால ரேப் பண்ண முடியாது, ஏன்னா நீ ஒரு இம்பார்ட்டன்ட், உன்னால பொண்ணுங்களோட ஒண்ணுமே பண்ண முடியாது, அந்த கோவத்துல எல்லா பொண்ணுகளையும் கொன்னுகிட்டு இருக்க சரியா அப்படின்னு கேட்க அம்பி மாதிரி இருந்த அந்த கில்லரு அந்நியனா மாதிரி நான் இம்பார்ட்டன்ட்னு நீ பாத்தியா அப்படின்னு அந்த டாக்டர் சங்கம் நெரிக்க போறான். போலீஸ்காரங்களா வந்து கில்லரை புடிச்சிட்டு போயிடுறாங்க. இப்ப நம்ம ஹீரோவுமே அந்த ஹவுஸ் ஓனரை போட்டு மிதி மிதின்னு மிதிச்சுக்கிட்டு இருக்கான். டே அந்த பொண்ணு எங்கன்னு மரியாதையா சொல்லு அப்படின்னு சொல்ல அந்த ஹவுஸ் ஓனருமே, சார் என்ன மன்னிச்சிருங்க, நீங்க கேக்குற பொண்ணு இங்க இல்ல, என்ன விட்டுருங்க அப்படின்னு சொல்ல அந்த கில்லருக்கும் உனக்கும் என்னடா சம்பந்தம் அப்படின்னு கேட்கும்போது அந்த ஹவுஸ் ஓனர் என்ன சொல்றானா, சார் அவனும் நானும் ஒரு நாலு மாசம் ஜெயில ஒட்டுக்கா இருந்தோம், அவ்வளவுதான். நாலு மாசத்துக்கு முன்னாடி அவன் ஜெயில இருந்து வெளியே வந்தோடனே ரெண்டு வாரம் மட்டும் வீட்டுல தங்கிக்கிறேன்னு இங்க வந்து தங்குனான், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நான் அவனை பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்ல இதை கேட்ட நம்ம ஹீரோவுமே என்ன பண்றதுன்னு தெரியல. சுத்தி முத்தியும் பாத்துக்கிட்டு இருக்கும் போது செவுத்தோட கார்னர்ல ஏதோ டிராயிங் வரைஞ்ச மாதிரி இருக்கு. அங்க இருக்கிற போஸ்டர் கிழிச்சு பார்த்தா வினோதமா நிறைய டிராயிங் வரைஞ்சு வச்சிருக்காங்க. நம்ம ஹீரோவுமே அந்த ஹவுஸ் ஓனரை பார்த்து இது அவன் தான் வரைஞ்சானா அப்படின்னு கேட்க, ஆமா அவன் தான் வரைஞ்சான் அப்படின்னு சொல்றாரு. ஆனா நம்ம ஹீரோவுக்கு அந்த டிராயிங் என்னன்னு சுத்தமா புரியல. இப்ப இங்க இருந்து கட் பண்ணா நம்ம ஹீரோட அசிஸ்டன்ட் அந்த ஹவுஸ் ஓனர் கூட சண்டை போட்டதுல இவனுக்கு மண்டையில கொஞ்சம் அடிபட்டு இருக்கும். அந்த குட்டி பொண்ணை பார்த்து யாரா வந்தாங்கன்னா என்னை எழுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இவன் தூங்க ஆரம்பிச்சிடறான். இந்த பொண்ணு அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கும் போது அவங்க அம்மா மாதிரி யாரோ போறாங்க. அவங்க அம்மா நினைச்சிட்டு இந்த குட்டி பொண்ணு அப்படியே போயிடுறா. இப்ப நம்ம ஹீரோவுமே திரும்பி வந்து கார்ல பார்த்தா குட்டி பொண்ணு இருந்திருக்க மாட்டாளாச்சே. இப்ப அந்த அசிஸ்டன்ட்டும் நம்ம ஹீரோ அந்த குட்டி பொண்ணை தேடுறாங்க. தேடி பார்த்தா அந்த குட்டி பொண்ணை யாரோ ஒருத்தங்க மண்டையிலேயே அடிச்சிருப்பாங்க. அந்த குட்டி பொண்ணு பாவம் மயக்கம் போட்டு விழுந்திருப்பா. இப்ப நம்ம ஹீரோவுமே பதறி போய் ஹாஸ்பிட்டல் அந்த பொண்ணை சேர்க்கறான். நம்ம ஹீரோக்குமே கில்ட் ஜாஸ்தி ஆகுது. இவனோட பேராசனால இந்த குட்டி பொண்ணோட அம்மா உயிரோட இருக்காங்களா இல்லையானே தெரியல. இந்த குட்டி பொண்ணுக்கு வேற தலையில அடிபட்டிருக்கு. இதுக்கு எல்லாமே நம்ம ஹீரோ தானே ஒரு வழியில காரணம். அதை நினைச்சு நம்ம ஹீரோ ரொம்ப வருத்தப்படுறான். இப்போ பயங்கர கோவமா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து அந்த கில்லரை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறான். மரியாதையா சொல்றா அந்த பாடி எங்க இருக்குன்னு அவனை போட்டு தோவ தவன்னு துவச்சு எடுக்கிறான். மித்த போலீஸ்காரங்களும் அதை பாக்குறாங்க. ஆனா யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம கேட்டாதான் உண்மையை சொல்ல மாட்டேங்கிறான். இவன் அடிச்சா கண்டிப்பா சொல்லிடுவான்னு போலீஸ்காரங்களும் இதை கண்டுக்காம விட்டுறாங்க. அடிச்ச அடியில அந்த கில்லருமே ஒரு அட்ரஸ் கொடுக்குறான். இப்ப அந்த அட்ரஸுக்கு போய் போலீஸ்காரங்களும் ஒரு இன்ச்சு கூட மிஸ் பண்ணாம பாடி ஏதோ கிடைக்குமான்னு பயங்கரமா தேடிக்கிட்டு இருக்காங்க. போக போக தான் போலீஸ்க்கு தெரியுது கில்லர் பொய் சொல்லியிருக்கான்னு. இப்போ கில்லருக்கு எகென்ஸ்டா போலீஸ் கிட்ட எந்த ஒரு சாட்சியுமே இல்ல. இங்க இருந்து கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் என்ன பண்றானா, இங்க இருந்து எப்படியோ தப்பிச்சே ஆகணும்னு கீழே இருக்கிற ஒரு டைல்ஸ் எடுத்து அவ கைத்தோட கட்ட அறுக்க ட்ரை பண்றா. ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு இப்போ ஒரு வழியா அந்த கைத்தையுமே அவுத்தர்றா. இங்க இருந்து கட் பண்ணா அந்த கில்லரை கோர்ட்டு கூட்டிட்டு போறாங்க. ஜட்ஜுமே கில்லரை பாத்துக்கிட்டு, ஏண்டா நீங்களா போலீஸா, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனித உணர்வே கிடையாதா, எதுக்குடா இவனை போட்டு இப்படி அடிச்சு வச்சிருக்கீங்கன்னு போலீஸ்காரங்களை பயங்கரமா திட்டுறாரு. இந்த மாதிரி போலீஸும் ஜட்ஜு பேசிக்கிட்டு இருக்கும் போது இந்த கில்லரை மாப்போ மர்டர்ல சம்பந்தப்பட்டவன் சொல்லி தானே அரெஸ்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. டிவில பார்த்தா அந்த கொலையை பண்ண உண்மையான குற்றவாளியை புடிச்சிருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தா ஜட்ஜுமே, ஏண்டா ஒரு அப்பாவையை கூட்டிட்டு வந்து இப்படி அடிச்சிருக்கீங்களே, இதெல்லாம் மீடியாக்கு தெரிஞ்சா உங்க நிலைமை என்ன ஆகும் தெரியுமா, மரியாதையா அவனை ரிலீஸ் பண்ணிருங்க, இவனை யார் இப்படி அடிச்சாங்களோ அவனை போய் புடி அப்படின்னு சொல்ல, இப்ப சீஃபுமே ஹீரோட ஃப்ரெண்டுக்கு போன் பண்ணி டே உன் ஃப்ரெண்டை புடிச்சிரு அப்படின்னு சொல்ல, ஹீரோட ஃப்ரெண்டுமே டே உன்னை அரெஸ்ட் பண்ண சொல்றாங்க அப்படின்னு சொல்ல, நம்ம ஹீரோவுமே டே உங்களுக்கு மூளை இருக்கா இல்லையாடா, என்ன எதுக்குடா புடிக்கிறீங்கன்னு இவனை பிடிக்க வந்த போலீஸ்காரங்களே அடிக்கிறான். இப்ப போலீஸும் இவனை ஒரு வழியா புடிச்சிடுறாங்க. இவனை அரெஸ்ட் பண்ணி அப்படியே வண்டியில கூட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது இந்த வண்டியை ஓட்டுறான் பாத்தீங்களா ஒருத்தன், அவனும் நம்ம ஹீரோவும் சேர்ந்துதான் போலீஸா இருக்கும்போது நிறைய தப்பு பண்ணிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண தப்புக்கு தான் நம்ம ஹீரோ வேலையை விட்டு தூக்கி இருப்பாங்க. இவனை மட்டும் அப்படியே விட்டுருப்பாங்க. இப்ப இதெல்லாம் சொல்லி அந்த டிரைவரை பயங்கரமா கடுப்பேத்திக்கிட்டு இருக்கான். அந்த டிரைவர் ஒரு நிமிஷம் நம்ம ஹீரோவை பார்த்து கழுத்தை திருப்ப அவன் கழுத்திலேயே ஓங்கி ஒண்ணு வைக்கிறான். இதனால அந்த வண்டியுமே அன்கண்ட்ரோல் ஆகி ஒரு இடத்துல போய் முட்டி நிக்குது. இப்ப நம்ம ஹீரோவுமே அந்த வண்டியை விட்டு வெளியே வரான். அந்த வண்டியில இருந்த ஒருத்தன் இவனுக்கு நல்ல பழக்கமான ஆபீசர் போல இருக்கு. அவனை பார்த்து டேய் ஹேண்ட் கப்ஸோட சாவியை கூட அப்படின்னு கேட்க அவனுமே நம்ம ஹீரோ ரிலீஸ் பண்ணி விட்டுறான். அவன்கிட்டயே கில்லர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான், அவனுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க அவனை ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்ல இப்ப நம்ம ஹீரோ பயங்கர வேகமா ஓடிக்கிட்டு இருக்கான். இப்ப இங்க இருந்து கட் பண்ணா அந்த கில்லர் ரொம்ப சுதந்திரமா ரோட்ல நடக்க ஆரம்பிக்கிறான். ஆனா போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கில்லரை ஃபாலோ பண்றதுக்காக ஒரு லேடி போலீஸ் இருப்பால, அவளை அனுப்பிச்சு வச்சிருப்பாங்க. அந்த லேடி போலீஸும் அவனுக்கு தெரியாம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பா. இப்ப நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. ரொம்ப நேரமா கஷ்டப்பட்டு அந்த கை தவுத்துறாங்க. கை தவுத்துட்டு அந்த வீட்ல இருந்து வெளியே வந்து ஒரு மளிகை கடைக்கு போய் அங்க இருக்க ஒரு லேடியை பார்த்து, மேம் உங்களுக்கு கெஞ்சி கேக்குறேன், தயவு செஞ்சு போலீஸ் கூப்பிடுங்க, போலீஸ் வர வரைக்கும் மட்டும் நான் இங்க இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல அந்த ஆன்ட்டியுமே இதுக்கு ஓகே சொல்லிடுறாங்க. நம்ம ஹீரோயினுமே ஹீரோக்கு போன் பண்றாங்க. ஆனா நம்ம ஹீரோ ஓடி வந்துட்டு இருந்த அவசரத்துல போனே எடுக்க மாட்டேங்கிறான். இப்ப அந்த லேடி போலீஸும் கில்லரை ஃபாலோ பண்ணிட்டே போயிட்டு இருக்காங்க. இப்ப அவன் சிகரெட் வாங்குறதுக்காக நம்ம ஹீரோயின் ஒரு மளிகை கடையில இருப்பாங்களே, இப்ப அந்த கில்லர் அந்த மளிகை கடைக்குள்ள போக கில்லரை ஃபாலோ பண்ணிக்கிட்டு ஒரு லேடி போலீஸ் வந்தால இவன் இந்த மாதிரி கடைக்குள்ள போனதுனால கடைக்குள்ள போய் கில்லர் என்ன பண்றானுங்கிறத இவங்களால பார்க்க முடியாது. ஏன்னா இவங்க இந்த மாதிரி கடைக்குள்ள போனா கில்லருக்கு தெரிஞ்சு போயிரும் இவங்க நம்மள ஃபாலோ பண்றாங்கன்னு. அதனால அவங்க வெளியவே நிக்கிறாங்க. இந்த கில்லரை அந்த ஆன்ட்டிக்கு நல்லாவே தெரியும். இவன் ஃபேஸ்ல இருக்கிற காயத்தெல்லாம் பார்த்துட்டு உடனே இந்த சைக்கோ அடிச்சுட்டானா, நம்ம ஊர்ல ஒரு சைக்கோ கில்லர் இருக்கானாப்பா, ஒரு பொண்ணை கடத்திட்டு வந்து அவளை போட்டு தள்ள பாத்துருக்கான், எனக்கு ரொம்பவே பயமா இருக்குப்பா, போலீஸ் வர வரைக்கும் மட்டும் நீ இங்க இருக்கியா அப்படின்னு கேட்க கில்லருமே நான் எதுக்கு இங்க இருக்கணும் அப்படின்னு கேட்கும்போது அந்த ஆன்ட்டி என்ன சொல்றாங்கன்னா, அந்த சைக்கோ கிட்ட இருந்து தப்பிச்ச பொண்ணு என் கடையில தான் இருக்கா அப்படின்னு சொல்ல, இந்தாப்பா இந்த சுத்தியில வச்சுக்கோ, கடை முன்னாடி நின்னுக்கோ, யாராவது சந்தேகப்படுற மாதிரி வந்தாங்கன்னா அவங்க மூஞ்சி மோரைய இதை வச்சு உடப்பா அப்படின்னு சொல்ல முதல வாயில வந்து தானா சிக்கின மாதிரி நம்ம கில்லர் கிட்ட எல்லா உண்மையும் சொல்ல நம்ம கில்லர் சும்மாவா இருப்பான். அந்த ஆன்ட்டிய அந்த சுத்தியில வச்சு ரொம்ப கொடூரமா அடிச்சு சாவடிக்கிறான். இப்ப அந்த கில்லருமே ஹீரோயினை பார்க்க போறான். ஹீரோயின் இப்ப என்ன பண்றானா, செத்து போன மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கா. இவ இந்த மாதிரி என்னதான் நடிச்சாலும் இவ உடம்பு ஃபுல்லா அப்படியே நடுங்கிட்டு இருக்கு. இப்ப அந்த கில்லர் என்ன பண்றானா, கொஞ்சம் கூட கருணையே இல்லாம அந்த பொண்ணோட தலையில சுத்தில வச்சு அடி அடின்னு அடிச்சு அவளை சாவடிக்கிறான். இப்ப நம்ம ஹீரோவுமே ஓடி அந்த தெருவுக்கு வரான். பார்த்தா ஒரே போலீஸா இருக்கு. அந்த கடைக்குள்ள ஒரே ரத்த வெள்ளமா இருக்கு. நம்ம ஹீரோயின் செத்து போயிருப்பா. நம்ம ஹீரோவுமே கதறி கதறி அழுதுகிட்டு இருக்கான். ஏன்னா இவனாலதானே இந்த பொண்ணு இப்ப செத்து போச்சு. அதை நினைச்சு இவன் ரொம்பவே அழுக ஆரம்பிக்கிறான். இப்போ போலீஸ்காரங்களுமே அந்த கில்லரை பயங்கரமா தேட ஆரம்பிக்கிறாங்க. கையில இருக்கும்போது அவனை அசால்ட்டா விட்டுட்டு இப்போ கேஸ் ரொம்ப சீரியஸ் ஆன உடனே இவனை தேட ஆரம்பிக்கிறாங்க. இப்ப நம்ம கில்லரை காட்டுறாங்க. கில்லர் என்ன பண்ணிருப்பானா, ஹீரோயினோட தலை ரெண்டு கையையும் வெட்டி அவனோட ஃபிஷ் டேங்க்ல போட்டு ஹீரோயினை ரசிச்சு பாத்துக்கிட்டு இருப்பான். நம்ம ஹீரோக்குமே இப்ப என்ன பண்றதுனே தெரியல. ரொம்ப மனசு சரியில்லாம அங்க இருக்கிற சர்ச்சுக்கு போறான். அந்த சர்ச்சுக்கு போனதுக்கு அப்புறம் தான் நம்ம ஹீரோக்கு ஒண்ணு ஸ்ட்ரைக் ஆகுது. அங்க இருக்கிற இயேசுநாதரோட சிலையும் கில்லரோட ஃப்ரெண்டு வீட்டுல இருந்த டிராயிங்கும் ஏறத்தாழ ஒன்னா இருக்கு. இப்ப நம்ம ஹீரோவுமே அந்த சர்ச்சுக்குள்ள போறான். அங்க இருக்கிற ஒருத்தரை பார்த்து கில்லரோட டிரைவிங் லைசன்ஸை காட்டி இவனை பாத்திருக்கீங்களா அப்படின்னு கேட்க ஆ பாத்திருக்கேன்ப்பா, பார்க்குன்னு ஒருத்தரோட சர்ச்சுக்கு வருவான், அப்ப மட்டும்தான் அவனை பாத்திருக்கேன். பார்க் தான் ரீசெண்டா இந்த சர்ச்சை திருப்பி கட்டி கொடுத்தாரு. இந்த சிலுவையும் அந்த இயேசுநாதர் சிலையை செஞ்சதெல்லாம் எல்லாமே அவர் தான், அவர் ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்ல அந்த சர்ச்சில் இருக்கிறவர்கிட்ட அந்த பார்க்கோட அட்ரஸ் கேட்டு நம்ம ஹீரோ வாங்கிக்கிறான். வீட்டுக்கு கிட்ட போனா அந்த இடத்துல செல்போன் டவர் இல்ல. அங்க இருக்கிற ஒரு சாவியுமே அந்த வீட்டோட கதவை திறக்குது. இப்ப நம்ம ஹீரோ அந்த வீட்டுக்குள்ள போனா டிப் டாப்பா ட்ரெஸ் பண்ணிட்டு அந்த கில்லர் வெளியே வரான். நம்ம ஹீரோக்கு அவன் மேல இருந்த கான்ல அவனை போட்டு பொல பொலன்னு பொளக்குறான். இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும்போது அந்த கில்லர் வீட்டுல இருக்கிற ஃபிஷ் டேங்க நம்ம ஹீரோ பாக்குறான். அந்த ஃபிஷ் டேங்குள்ள நம்ம ஹீரோயினோட தலையும் கையும் வெட்டி போட்டு வச்சிருப்பான். இத பார்த்து நம்ம ஹீரோ ரொம்பவே ஷாக் ஆகி நிக்கிறான். இந்த ஷாக்ல நம்ம ஹீரோவை போட்டு பொழக்க ஆரம்பிக்கிறான் அந்த கில்லரு. இவங்க இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ கைக்கு ஒரு சுத்தியல் கிடைக்குது. அந்த சுத்தியில வச்சு கில்லரோட மூஞ்சிலே அடிக்கிறான். இதனால அந்த கில்லருமே அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறான். நம்ம ஹீரோக்கு இருந்த கோவத்துல அவன் மண்டையை உடைக்கலான்னு போறான். ஆனா கரெக்டா கடைசி நேரத்துல இப்ப போலீஸ் வந்துடுறாங்க. அந்த கில்லருமே புடிச்சிடுறாங்க. இப்ப நம்ம ஹீரோவுமே ஹீரோயினோட பொண்ணை பார்க்க போறான். இனி இந்த பொண்ணுக்கு ஹீரோ விட்டா வேற யாரும் கிடையாதுல. இவன் பண்ண தப்புக்கு இந்த பொண்ணை தான் பொண்ணை எடுத்து வளர்க்கலாம்னு நினைக்கிறான். இங்கேயே த சேசர்ங்கிற இந்த திரைப்படம் முடிவுக்கு வருது. உண்மையிலேயே இந்த திரைப்படம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி கொரியன் கிரைம் த்ரில்லர்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அமைக்கிறீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு நல்ல வீடியோல வந்து உங்களை பாக்குறேன். பாய்.